அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரத்தில் சென்னையில் நடைபெற்ற 47ஆம் புத்தக கண்காட்சியில் வெளியிடப்பட்ட ஐந்திணை 250 என்ற காவியத்தின் பின்னூட்டம் பதிவு செய்வதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இக்காவியமானது 250 சமகால பாவலர்களால் தொகுக்கப்பட்டது. இக்காவியத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து பாடல்களும் மிகவும் பெற்றதாயினும் நாம் இன்று இப்புத்தகத்தின் 22ஆம் பக்கத்தில் இடம்பெற்றுள்ள காட்டில் உயிர்காற்று கருத்தரிக்கும் என்ற முல்லைத்திணை பாடலை பற்றி காண்போம். இப்பாடல் பாவலர் Sripriya Rajagopalan அவர்களால் படைக்கப்பட்டது. Sripriya Rajagopalan தனது ஸ்ரீடெக் மேனேஜ்மெண்ட் சொல்யூஷன் என்ற ஸ்தாபனத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் வேளையில் எழுத்துலகிலும் தனது முத்திரையை பதித்துள்ளார். ஓய்வு நேரங்களில் அவர் எழுதிய அகல்விளக்கு கவிதை தொகுப்புகளும் சிறுகதை தொகுப்புகளும் எல்லா மக்களாலும் மிகவும் வரவேற்கப்பட்ட படைப்பாகும். இவர் கடந்த ஆண்டு வெளியிடப்பட்ட கவிநானூறு காப்பியத்திலும் தனது முத்திரையை பதித்துள்ளார். காட்டில் உயிர்காற்று கருத்தரிக்கும் என்ற பாடலின் முதல் பகுதியில் முல்லை நிலத்தின் தன்மையும் அதன் பண்புகளையும் மிகவும் நேர்த்தியான சொற்களால் வர்ணித்துள்ளார். முல்லைத்திணையின் செடிகொடிகளைப் பற்றியும் அதில் காணப்படும் விலங்குகளைப் பற்றியும் நேரிசை வெண்பா என்ற இலக்கண விதி மூலம் படைத்துள்ளார். குறித்த கார்காலம் வரும் முன்பே வினை முடித்து தலைவன் வருவான் என்றுரைத்த தோழியை போற்றும் தலைவியின் வாழ்த்தாக இப்பாடலை படைத்துள்ளார். இத்தொகுப்பில் உள்ள முல்லை நில நிகழ்வுகள் யாவும் படிக்க படிக்க இன்புறத்தக்கவை. நீங்களும் தொகுப்பினை படித்து இன்புற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.